இந்த சாரல் விருதினை பெறுகின்ற நண்பர் நீண்ட நாள் நண்பர், 50 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழகியவர் அசோகமித்திரனுக்கு எனது பணிவான வாழ்த்துக்கள். காலம் தாழ்த்தாமல் தனது கடமையினை செய்து இந்த விருதின் மூலம் பெருமை சேர்த்துக் கொண்ட நடுவர் குழுவிற்கு என் உளம் கனிந்த பாராட்டுக்கள். சாரல் விருது நிறுவனருக்கும் அவர்கள் எழுத்துக்கும் எழுத்தாளர்களுக்கும் செய்கின்ற இந்த அங்கீகாரத்திற்கு என் நன்றி. நான் சமீபத்தில் அசோகமித்திரன் தொகுப்பு ஒன்றினை வாசித்தேன். அதில் ஒரு நேர்காணலின் பல்வேறு விடைகள் அவர் தொகுத்து கொடுத்திருந்ததில் ஒரு சிலவற்றை உங்கள் முன் வாசிக்கிறேன். யார் எழுத்தாளன் என்ற கேள்விக்கு அவருடைய பதில்: கலை உணர்வு எல்லோருக்கும் பொது. எழுத்து மூலம் ஒரு மனிதன் தன் கலை உணர்வை வெளிப்படுத்தும் போது எழுத்தாளன் ஆகிறான். எழுத்தாளன் என்ற சொல்லே மனிதனின் தரத்தை குறிப்பதாக ஆகாது. இங்கு கலை என்பதும் வாழ்க்கையிலிருந்து தனித்து இயங்குவதாகாது. இது ஒரு பதில் அவருடைய. நான் ஏன் இவைகளை கொடுத்தேன் என்றால், இவருடைய இந்த பதில்கள் 50 ஆண்டு காலமாக எனக்கு ஒரு வாய்ப்பாடாகவே இருந்து வந்திருக்கிறது. இதை வைத்துத்தான் நான் என்னுடைய படைப்புகளை படைத்தேன் என்றால் அது மிகையல்ல. அதாவது ஒரு தனி மனிதனின் சுதந்திரம், அந்த சுதந்திரத்திற்காக நான் எனக்காக செய்கிறேன், நான் எனக்காக படைக்கிறேன் என்பதுதான் என்னுடைய அர்த்தம். புதுக்கவிதை குறித்து அவரது விமர்சனம், ஒரு புது வடிவம் என்பதற்காகவே ஒன்றை வெறுத்து ஒதுக்குவது சரியல்ல. அவ்வாறு எல்லோருமே எல்லா காலத்திலும் செய்திருந்தால் இன்று தமிழ் நாவல்கள் இருந்திருக்காது, பத்திரிகைகள் கட்டுரைகள் இருந்திருக்காது. எல்லா துறையையும் போல புதுக்கவிதை துறை நல்லது நல்லது அல்லாதது கலந்தே வெளிவரும். 1000 கவிதைகளில் ஒன்று நன்றாக இருந்தால் கூட அது மகிழ்ச்சிக்குரியதுதான் என்பது அசோகமித்திரனின் பதில்கள். கலை கலைக்காகவே என்னும் கர்த்தாக்களும் கலை மக்களுக்காகவே என்னும் இலக்கியவாதிகளும் உங்களுடைய பார்வையில் எவ்விதம் மதிப்பீடு வழங்குவீர்கள் என்ற கேள்விக்கு அசோகமித்திரனின் பதில், இது மிகவும் செயற்கையான பிரிவு. இலக்கியம் என்றாலே அது மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஊட்டமூட்டுவதால் தான். இதில் எழுத்தாளன் பிரகடனத்தை விட அவருடைய எழுத்து எப்படிப்பட்டது என்று பார்ப்பதே சரியானது.
இலக்கியம் மக்களுக்கு பயனளிக்காமல் அமையவே முடியாது. எல்லோராலும் பகிர்ந்து கொள்ளப்படலாம். சிலவை ஒரு சிலரால் மட்டுமே ஏற்கப்படலாம். ஆனால் அந்த ஒரு சிலரும் மக்களே. இங்குதான் கலை மக்களுக்காகவே என்பவர்களின் முரண்பாடு இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லா இலக்கியமும் பாதிப்பு ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவது ஜனநாயக பண்பாகாது. இப்படி சிறு பத்திரிகைகளை பற்றி அவர் கூறுவது, சிறு பத்திரிகைகளான கசடதபர, நடை, கணையாழி, பிரக்ஞை போன்ற பத்திரிகைகளுடன் வெவ்வேறு அளவில் நான் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்று அசோகமித்திரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த சிறு பத்திரிகைகளின் காலங்கள் தான் சென்னையிலே நவீன ஓவியத்தில் ஈடுபாடு கொண்டிருந்த நான், ஆதிமூலம், வரதராஜன், தட்சிணாமூர்த்தி போன்ற ஓவியர்களையும், கிரியா ராமகிருஷ்ணன், நா. முத்துசாமி, ஞானக்கூத்தன், சச்சிதானந்த போன்ற எழுத்தாளர்களையும் ஒரு சேர வைத்தது. அதன் தொடர்ச்சியாக ஓவியர்களின் படைப்புகள் நவீன இலக்கியம் புது கவிதைகளுடன் ஒரு பிரதிபலிப்பாக வெளிவரத் தொடங்கியது. நான் சொல்கின்ற இந்த நினைவுகள் 1965-66களில் இருந்து பல்வேறு வளர்ச்சியை கண்டுள்ளது என்பதில் ஐயமில்லை. மேலும் எங்களது நவீன ஓவிய சிற்பக்கலை படைப்புகளை மக்களிடையே எடுத்துச் செல்வதிலும் இந்த எழுத்தாளர்களின் பங்கு மிக மிக முக்கியமாக இருந்தது. கிரியா ராமகிருஷ்ணன், நா. முத்துசாமி, வெங்கட் சாமிநாதன், ஆர். ராஜகோபாலன், சா. கந்தசாமி, தேனுகா, ரவி சுப்பிரமணியம் போன்ற சிறந்த படைப்பாளிகளின் மூலம்தான் எங்களுடைய நவீன கலைப்படைப்புகள் தமிழ் வாசகர்களுக்கு சென்றடைந்தது என்றால் அது சிறிதளவும் ஐயமில்லை. திரு அசோகமித்திரன் அவர்கள் கூறியுள்ள அந்த பதில்கள் அனைத்தும் எந்த கலைஞனுக்கும் எந்த படைப்பாளிக்கும் பொருந்தும் என்பதால் தான் என்னை போன்ற நவீன ஓவியம் தீட்டுகின்ற ஓவியர்கள் ஓவியனாக நான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள முடிகிறது. அன்று சிறு பத்திரிகையுடன் தொடங்கிய நவீன ஓவியர் சிற்பிகளின் படைப்புகள் இன்று வெகுஜன பத்திரிகைகள் கூட ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவில் வளர்ந்துவிட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. திரு அசோகமித்திரன் கௌரவிக்கும் இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க அழைத்தமைக்கு நன்றி, வணக்கம்.